வணக்கம், welcome to Gowri's Home. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீம்பால் எப்படி காய்ச்சறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படி நம்ம அப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். எனக்கு சீம்பால் எப்படி கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பசுமாட்டு பால் வந்து வெளியில் அவங்க கொண்டு வந்து ஊற்றுறவங்ககிட்ட தான் வாங்கிட்டு இருக்கிறேன். அவங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தேன், மாடு கன்று போட்டதுன்னா எனக்கு சீம்பால் கொடுங்கன்னு சொல்லி வச்சிருந்தேன். ஆனால் அவங்க எனக்கு கொடுக்கறக்கே ரொம்ப நாள் பண்ணிட்டாங்க. எனக்கு இன்னைக்கு தான் சீம்பால் கிடைச்சது. அந்த சீம்பால் வந்து மாடு கன்று போட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து அந்த மாதிரி பால் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க பாருங்கள், அந்த மாதிரி பால் இருக்கும். அதைத்தான் நம்ம வந்து காய்ச்சி அந்த சாப்பிட்ற பதத்துக்கு எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம சீம்பால் காய்ச்சது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, எனக்கு ஒரு அரை லிட்ரு அரை லிட்ரு இருக்கும் சீம்பால் கிடச்சிருக்குது. இது கூட நம்ம என்னெல்லாம் சேர்த்தணும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் சுக்கு சேர்த்திக்கணும், ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்திக்கணும், மிளகு இந்த அளவுக்கு எல்லாமே பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணிட்டு வரேன். இது சுக்கு பொடி, இது வந்து ஏலக்காய் பொடி. மிக்சிலையுமே போட்டுக்கலாம், நான் கையிலேயே அந்த உலக்கில் வச்சு இடிச்சிட்டேன், போட்டுக்கலாம். இது மிளகு பொடி, மூணும் போட்டாச்சு. இப்போ இதுக்கு சர்க்கரை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் வந்து எங்களுக்கு கொஞ்சமாக போட்டால் போதும். நான் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கலாம். இதில் இந்த அஸ்கா சர்க்கரை தான் போடணுங்கிறது இல்லை, நாட்டு சர்க்கரை, மண்டபெல்லம், அந்த மாதிரி கருப்பட்டி அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு இதை வந்து நம்ம இப்படி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம குக்கர் அல்லது இட்லி பாத்திரம் வச்சு வச்சுக்கலாம். நான் வந்து இட்லி பாத்திரத்தில் வைக்க போகிறேன். எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி உள்ள ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கிறேன். அப்படி ஸ்டாண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாவது கிண்ணம் கூட கவுத்தி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு ஆவியில் அப்படியே வேக வைக்கிறது. இப்படி போட்டு ஒரு தட்டம் போட்டு மூடி வச்சுக்கோங்க. இல்லை தட்டம் இல்லாமையும் வைக்கலாம். இப்போது இட்லி மூடி பா இட்லி கொப்பரை மூடியை வச்சு மூடி வச்சாச்சு. குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து ஒரு முப்பது நிமிஷம் வரைக்கும், ஒரு இருபத்தஞ்சு நிமிஷமாவது வச்சுட்டு அப்புறமா பாருங்கள். அப்புறம் வேகலைன்னா பார்த்துக்கலாம். இப்போ வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்ப்போம், சரிங்களா? இப்போ ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் பக்கம் வெந்துருச்சுங்க. இப்போ எப்படி வெந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? தட்டம் போட்டு மூடினதுனால பாருங்க மேலே தண்ணியெல்லாம் இருக்குது, பார்த்து எடுத்தாச்சு, எடுத்துக்கணும். இப்போ ஒரு கத்தியோ கரண்டியோ ஸ்பூனோ ஏதோ ஒன்று வச்சு இப்படி குத்தி பார்க்கலாம். குத்தி பார்த்துட்டேன், ஒட்டவே இல்லை, நல்லா வெந்திருக்கு, வெந்திருக்குதுன்னு அர்த்தம். இப்படி ஒட்டாமல் வந்தால். இப்போ இதுலேருந்து வெளியில் எடுத்துடலாம் நாம. ஓகே, எடுத்துக்கலாம். சீம்பால் ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து கட் பண்ணுறது எப்படிங்கிறத பார்ப்போம்.
இப்போ எல்லாம் ரெடி ஆயிருச்சு. அந்த சீம்பால் காய்ச்சி ஆறாய் ஆறியும் போச்சு, நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள். எப்படி கட் பண்ணுறோன்னு பாருங்கள். அப்படியே கேக் மாதிரி ஒரு கேக் பீஸ் மாதிரி ஒரு கட் பண்ணோம்னா இப்போ சீம்பால் ரெடி ஆயிடுச்சுங்க. குழந்தைங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு இது வந்து எதிர்ப்பு சக்தியுமே நிறையா இருக்குது. இந்த சுக்கு, மிளகு, ஏலக்காய் இதெல்லாம் எதுக்காக போடுறோம் அப்படின்னா பால் இல்லையா, அதனால் வந்து அது ஜீரணமாகறதுக்காக போடுறதுங்க. இப்போ நான் செஞ்சது எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட்டு. இது வந்து எங்கள் அம்மா எங்களுக்கு நிறைய தடவை செஞ்சு கொடுத்துருக்குறாங்க, நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். ஆனால் இது வந்து என்னோடய வயசுக்கு நான் இப்போ தான் செய்கிறேங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்காவது தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி பார்க்கணுன்னா ஷேர் பண்ணி பாருங்கள். ஏதாவது சொல்லணும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சமையல் வீடியோவுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேங்க.